அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மதியம் சபையின் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் பேரருளால் இந்த ஆண்டின் ரமலான் மாதத்தின் கடைசி பத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். ரமலான் மாதத்தின் சிறப்புகளை பற்றி பேசும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை சொன்னார். இந்த சிறப்பு மிக்க ரமலான் மாதத்தில் இரண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் தேவையற்றவராக இருக்க முடியாது என்றார். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அந்த இரண்டை நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிடுங்கள். ஒன்று, நரகை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். சொர்க்கத்திலே உங்களுக்கு ஒரு இடத்தை கேளுங்கள். இந்த இரண்டை நீங்கள் அதிகமாக கேட்க வேண்டும் என்பதாக ரமலான் மாதத்தில் பெருமானார் நமக்கு விசேஷமாக சொல்லித் தந்தார். ஏன் இரண்டு விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும்? ஒரு ஹதீஸில் பெருமானார் இப்படி சொன்னார், ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இரவிலும் எழுபதாயிரம் நபர்கள் நரகை விட்டு வெளியேற்றப்படுகிறார். இது ஒவ்வொரு ராத்திரியும் நடந்துகிட்டு இருக்கு. பிற ஒன்றிலிருந்து பிறை முப்பது வரை ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் நபர்கள் நரகை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். அந்த லிஸ்ட்ல நம்ம பேர் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பெருமானார் இந்த இரண்டு விஷயத்தை அதிகமாக நம்மை கேட்க சொன்னார். அதிலும் ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் அல்லாஹ் நரகை விட்டும் விடுதலையாக்கக்கூடிய இரவுகளாக ஆக்கிவிட்டார். இந்த பத்து நாட்களில் முந்தைய பத்து ரஹமத்தை, இரண்டாம் பத்து மகஃபிரத்தை, ரஹமத்தை அடைந்தவர் மகஃபிரத்தை பெற்றவர், அவருக்கு விடுதலை பத்திரம் தயார் செய்யப்படுகிறது. கடைசி பத்து நாட்களிலே ஒவ்வொரு மனிதருக்கும் விடுதலை பத்திரம் எழுதப்படுகிறது. அந்த விடுதலை பத்திரம் வாங்கக்கூடிய லிஸ்டில் நம் பெயர் வேண்டும் என்பதற்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகை விட்டு அதிகமாக பாதுகாப்பு தேடுங்கள், அதிகமாக அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேளுங்கள் என்றார். இந்த உலகத்தில் ஏன் நரகை விட்டு பாதுகாப்பு வேண்டும்? ஒவ்வொரு நாளும் அதன் ருசியை நாம் இங்கே உணர்ந்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கே தெரியல. நரகத்தின் வேதனையை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எப்படி? அல்லாஹ்விடத்திலே நரகம் பேசக்கூடிய ஒரு காட்சியை பெருமானார் சொல்கின்றார். நரகம் அல்லாஹ்விடத்திலே வந்து ஒரு புகார் செய்கிறார். என்ன புகார் அது? யாருக்கும் அக்கல பாபையை பாபா என்னிலே ஒரு சில பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிடுகிறது, என்னால் தாங்க முடியவில்லை. நரகம் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறது. நரகத்தில் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிடுது, என்கிட்ட ஒரு பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிடுறதுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு பகுதி இன்னொரு பகுதியை கடிக்கிறது என்றால் அதன் வேகம், அதன் தீவிரம், அதன் பயங்கரம் எப்படி இருக்கும் என்று நாம் தான் சிந்தனை செய்து கொள்ள வேண்டும். ஒரு நெருப்பு இன்னொரு நெருப்பை கடிக்கிறது, அப்படிப்பட்ட வேதனை. ஆகையினால் எனக்கு வருஷத்துக்கு ரெண்டு முறை மூச்சு விட அனுமதி கொடுத்து அல்லாஹ் நல்லாவிடத்தில் நேரம் கேட்கிறார். அல்லாஹ் அனுமதி தந்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் அனுமதி வாங்கிய நரகம் கோடை காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுகிறது, குளிர்காலத்தில் ஒரு முறை மூச்சு விடுகிறது, மூச்சு விடுகிறது. அந்த வெயில் கடினம் நரகம் கோடை கால கோடை காலத்தில் விடக்கூடிய ஒரு மூச்சு தான் காரணம். வெயில் கடினமாக ஆகிறது என்று சொன்னால் நரகம் கோடை காலத்தில் விடும் மூச்சு தான் காரணம். அதற்கு குளிர்காலத்திலே அளவுக்கு அதிகமான குளிர் பனி ஏற்படுகிறது என்று சொன்னால் அது குளிர்காலத்திலே நரகம் விடக்கூடிய மூச்சு தான் காரணம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். நூறு டிகிரி வெயிலை நம்மால் தாங்க முடியும் என்றால், நூறை தாண்டிய பிறகு நம்மால் தாங்க முடியவில்லை என்றால் அது நரகம் விடக்கூடிய மூச்சு. நரகம் விடக்கூடிய மூச்சு தான் நம்மை வெயிலில் கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அப்போ முப்பதுக்கு கீழே இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை ஒரு மனிதனுடைய குளிர் தாங்க முடிகிறது. அதற்கு பின்னால் அவனால் குளிரை தாங்க முடியாமல் அளவுக்கு அதிகமான பனிக்காலம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது குளிர்காலத்திலே நரகம் விடக்கூடிய மூச்சுதான் காரணம் என்பதாக பெருமானார் சொல்கின்றார்களே. நரகத்தில் மூச்சு காத்தால் தான் கோடை காலத்திலும் பனிக்காலத்திலும் நாம் இங்கே கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதம் நரகை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு மிக சிறந்த மாதம், சுவனம் செல்வதற்கு மிக சிறந்த மாதம். கடைசி பத்து நாட்களை இரண்டிற்காகவே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியோடு ஒரு செய்தி நமக்கு சொல்லுவார்கள். ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகளிலே லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு மறைக்கப்பட்டு விட்டது. நான் தேடினேன், கடைசி பத்து நாட்களிலே ஒற்றைப்படை இரவில் தான் அது இருக்கிறது. ஆகையினால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ரை முழுமையாக அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டிய இஅ்திகாஃபை நமக்கு வாஜிபாக்கினார்கள், இஅ்திகாஃபை கடமையாக்கினார். நம்மால் இஅ்திகாஃப் இருக்க முடியாவிட்டாலும் கூட பரவாயில்லை, ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகளையும் நாம் முழுக்க முழுக்க இபாதத்தால் கழித்தோம் என்று சொன்னால் நமக்கு நரகை விட்டு விடுதலையும் கிடைத்துவிடும், லைலத்துல் கத்ர் இரவும் கிடைத்துவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சிறப்புகளை பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.